அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சந்திரனில் ஏற்பட்ட பிளவு. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் சந்திரன் இரண்டு துண்டுகளாக பிளவுபட்டது. உடனே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்று மக்களை நோக்கி கூறினார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 3636 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, மறுமை நெருங்கிவிட்டது, அதற்கு சாட்சியாக சந்திரனும் பிளந்து விட்டது. அல் குர்ஆன் அத்தியாயம் 54 சூரத்துல் கமர் வசனம் 1 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை அல்லாஹுவின் தூதர் என்று கூறிய போது அதற்கு சாட்சியை அன்றைய காலத்து மக்கள் கேட்டார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தில் சந்திரனை இரண்டாக பிளந்து காட்டினார்கள். அனைவரும் பார்த்து கொள்ளுங்கள் என்றும் மக்களிடம் கூறினார்கள். இந்த நிகழ்ச்சியைத்தான் வேதமறை குர்ஆனுடைய வசனமும் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. பூமியின் துணைக்கோளாக அமைந்துள்ள சந்திரன் பற்றி அறிந்து வைத்திருப்பவர்கள் சந்திரன் இரண்டாக பிளப்பதும் பிறகு ஒன்று சேர்வதும் சாத்தியமற்றது என்று கருதலாம். ஆனால் குர்ஆனிலே அல்லாஹ் தனது தனிப்பெரும் ஆற்றலால் நிகழ்த்திய அற்புதங்களை கூறும்போது அதற்கான சான்றுகளையும் உலகத்தில் விட்டு வைத்திருக்கிறான். அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த நூஹு நபியின் காலத்தில் ஏற்பட்ட வெள்ள பிரளயத்தை சொல்லும் போதும் அந்த நூஹு நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயணித்த கப்பலை சான்றாக விட்டு வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற அந்த செய்தியையும் குர்ஆனிலே நாம் பார்க்க முடிகின்றது. அந்த கப்பல் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் இன்றைக்கு ஆய்வுகள் தெளிவுபடுத்துகின்றன. அதுபோல் சந்திரன் பிளந்ததை கூறிவிட்டு இது ஓர் அற்புதம் என்பதையும் உறுதி செய்துவிட்டு அனைத்தும் பதிவாகியிருக்கின்றது என்றும் அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக தெளிவுபடுத்துகிறான். சந்திரன் பிளந்த நிகழ்வு தந்திரமோ அல்லது கண்கட்டு வித்தையோ அல்ல, அது பதிவாகியிருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றான். நிலவில், அதாவது சந்திரனில் முதலில் காலடி எடுத்து வைத்த நீல் ஆம்ஸ்ட்ராங் அங்கு இறங்கிய போது அவர் பயணித்த விண்கலம் நிலவை பல கோணங்களில் ஏராளமான புகைப்படங்களை எடுத்து பூமிக்கு அனுப்பியது. அந்த புகைப்படங்களுள் ஒரு கோணத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களில் ஒரு ஆப்பிளை இரண்டாக அறுத்து மீண்டும் இணைத்தது போன்ற ஒரு கோடு இருந்தது. இதற்கான காரணத்தை விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதற்கு அரபியன் பிளவு என்று அவர்கள் பெயரிட்டனர். காரணம், சந்திரன் பிளந்தது என்ற நம்பிக்கை அரபியரிடம், அதாவது முஸ்லிம்களிடம் இருந்தது. எனவே இத்தகைய பெயர் சூட்டினார்கள். முஸ்லிம்களுடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்துகின்ற விதமாக இந்த பிளவு அமைந்துள்ளது என்பதுதான் இதற்கு உண்டான பொருளாகும். அல்லாஹ் கூறுவது போன்று சந்திரன் பிளந்ததற்கான சான்றும் சந்திரனிலேயே பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை இந்த கண்டுபிடிப்பின் வாயிலாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவனுடைய வல்லமைகளையும் அவனுடைய அத்தாட்சிகளையும் புரிந்து கொள்கின்ற நம்பிக்கையுள்ளவர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.